ஓம் சாந்தி. நாம் உண்மையான பிராமணனாக இருக்கும் ஆத்மா. நாம் அதிர்ஷ்டசாலி ஆத்மா. நாம் தன்னலமில்லா சேவாதாரி ஆத்மா. நாம் நினைவில் இருப்பதால் தூரத்தில் இருந்தாலும் தந்தையின் அருகாமையில் இருக்கின்றோம். நினைவினால் கூடவே இருப்பதன் அனுபவமும் ஏற்படுகின்றது. மேலும் விகாரங்களும் விநாசமாகின்றன. ஆத்மா எப்படி சக்கரத்தில் பலவித வர்ணங்களில் வருகிறது என்ற ஞானத்தை தூராந்தேசி தந்தைதான் தருகின்றார். இப்போது நாம் பிராமண வர்ணத்தவராக இருக்கின்றோம். தூர தேசத்தில் வசிப்பவராகிய தந்தை வந்து நாம் தூராந்தேசி ஆவதற்கான ஞானத்தை கொடுக்கின்றார். நாம் தந்தையின் நினைவில் இருப்பதால் விகர்மாஜீத் சகாப்தம் ஆரம்பமாகின்றது. இப்போது நாம் விகர்மாஜீத் ஆகிக் கொண்டிருக்கின்றோம். பிறகு நாம் விகாரமற்றவர்களாக ஆகிவிடுவோம். இப்போது நாம் ஆதி சனாத்தன தேவி தேவதா தர்மத்தினராக ஆகின்றோம். இப்போது நாம் சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். ஆதி சனாத்தன தேவி தேவதா தர்மம் மீண்டும் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. பாரதத்தின் மற்றும் முழு உலகத்தின் குழந்தைகளுக்கு தந்தை சேவை செய்கின்றார். இந்த ஞானத்தை தந்தை தவிர வேறு யாரும் நமக்கு தர முடியாது.
நாம் தந்தையை நினைவு செய்து கொண்டே இருப்பதுதான் வசீகர மந்திரமாகும். நாம் ராவணன் மீது வெற்றி கொண்டு உலகை வென்றவர்களாக ஆகின்றோம். இப்போது ஆத்மாவோ அவிநாசி. அவிநாசி ஆத்மாக்களுக்கு இப்போது சங்கமயுகத்தில் அவிநாசி தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். எவ்வளவுதான் தடைகள் முதலியன ஏற்பட்டாலும், மாயாவின் புயல்கள் வந்தாலும் நாம் தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். நாம் தான் முதன் முதலில் பக்தி செய்திருந்தோம். ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி. நாம் சொர்க்கவாசி ஆவதற்காக பாண்டவர்களாக ஆகியிருக்கின்றோம். உயிருடன் இருந்து கொண்டே தேக அபிமானத்தில் இருந்து விலகி விடுவதற்கான முயற்சி செய்கின்றோம். நாம் இப்போது இந்த பழைய செருப்பை விட்டு விடுவதற்கான முயற்சியை செய்கின்றோம். தந்தை கல்ப கல்பமாக வருகின்றார். அவருடைய பெயர் சிவனாகும். யாருக்கு நாம் பூஜை செய்து வந்தோமோ அவர் நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார். எந்த லட்சுமி நாராயணருக்கு நாம் பூஜாரியாக இருந்தோமோ அவர்களைப் போல் இப்போது நாமே ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு சமயம்தான் நாம் நம்மை ஆத்மா என உணர்ந்து ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். ஞானக்கடலாக இருப்பவர் ஒரு தந்தைதான். உண்மை என்ற படகு ஆடலாம், அசையலாம், ஆனால் மூழ்கி போகாது. நாம் இப்போது தந்தையிடம் வந்திருக்கின்றோம். அதனால் நம் மனதில் அளவற்ற குஷி இருக்கின்றது.
இப்போது தூராந்தேசி தந்தை நம்மை தூராந்தேசியாக ஆக்குகின்றார். இது தூராந்தேசத்திற்கான ஞானமாகும். நம்முடைய தந்தை தூர தேசத்திலிருந்து பிரம்மாவிற்குள் வந்து நமக்கு ஞானத்தை தருகின்றார். சிவ தந்தைக்கு தனக்கென்று சரீரம் எதுவும் கிடையாது. தந்தை ராஜ்யத்தை தருகின்றார். தந்தையிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கின்றது. நாம் சங்கமயுகத்தில் இருபத்தி ஓர் பிறவிக்கான அரைக்கல்பத்திற்காக பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். நமக்கு கூட பாகத்தை நடித்து நடித்து இந்த உடல் பழையதாகிவிட்டது. நாம் உண்மையிலும் உண்மையான பிராமணர்கள். நாம் தான் குளவி என்று சொல்லப்படுகின்றோம். நாம் புழுக்களை நம்மை போல் பிராமணராக ஆக்குகின்றோம். நாம் தந்தையை நம்முடையவராக ஆக்கிக் கொண்டதால் நாம் தந்தையுடையவராக ஆகின்றோம். அமிர்த வேளையில் வரங்களை வழங்கும் வள்ளல் பாக்கிய வள்ளலிடமிருந்து எந்த அளவிற்கு அதிர்ஷ்ட ரேகை வரைய வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் வரைகின்றோம். அந்த சமயத்தில் களங்கமில்லா பகவான் அன்பு நிறைந்தவராக இருக்கின்றார். அதனால் எஜமானாக ஆகின்றோம், அதிகாரம் பெறுகின்றோம். அப்போது பொக்கிஷத்திற்கு எந்த ஒரு பூட்டும் கிடையாது. அந்த சமயத்தில் மாயாவின் சாக்குப்போக்கினை விடுத்து நாம் யாராக இருக்கின்றோமோ, எப்படி இருக்கின்றோமோ அப்படியே உன் குழந்தையாவேன் என்ற ஒரு சங்கல்பம் வைக்கின்றோம். மனதின் புத்தியை தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு இதய ஆசனத்தில் அமர்ந்து விடுகின்றோம்.
அப்போது தந்தையின் அனைத்து பொக்கிஷமும் தனதென அனுபவம் செய்கின்றோம். உயிருடன் இருந்து கொண்டே தேக அபிமானத்திலிருந்து விடுபடுவதற்கான புருஷார்த்தத்தை நாம் செய்கின்றோம். இந்த பழைய செருப்பின் மீது ஒரு சிறிதும் மோகம் இல்லாமல் இருக்கின்றோம். உண்மையான பிராமணராகி புழுக்களின் மீது ஞானத்தின் பூம் பூம் செய்து அவர்களை நம்மை போன்ற பிராமணர்களாக ஆக்குகின்றோம். அமிர்த வேளையின் மகிமையை புரிந்து திறந்த களஞ்சியத்திலிருந்து நமது பையை நிரப்பிக்கொள்ளும் அதிர்ஷ்டசாலி ஆத்மா நாம். தன்னலமில்லாத சேவாதாரி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.